வாசிக்கலாம். உன்னுடைய உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த மாதம் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இதுவரையிலையும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் நீங்க நிறைய அடைக்கப்பட்ட வாசல்களை நீங்க பார்த்திருக்கலாம். எங்கு போனாலும் ஒரு தடைப்பட்ட வாசல், எங்கு போனாலும் ஒரு அடைக்கப்பட்ட வாசல், உள்ளே பிரவேசிக்க முடியல, நடக்க முடியல, உள்ளுக்குள்ள வெற்றி அடைய முடியல. ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சீக்கிரமாய் ஒரு திறந்த வாசலை நமக்கு கர்த்தர் வைக்க போகிறார். உங்களுடைய ஊழியத்திலே ஒரு திறந்த வாசலை கர்த்தர் தரப்போகிறார்.